பாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லைங்கன்னா எப்படி நம்ம மேக்னெட் எப்படி வேலை செய்யணும்னு கேட்கறாங்க.
என்ன நடக்குதுன்னு தெரியணும்.
அதுக்காக அந்த மேக்னெட் எப்படி ஒர்க் பண்ணுங்கிறதுக்காக இப்படி உள்ள வச்சு காமிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் பாக்குது இல்லைங்களா, அதை பாக்குறதுக்காக தான்
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ. ஓ, மேக்னெட் உள்ள இருக்கு.
மேக்னெட் உள்ள இருக்கு.
சரி சரிங்க.
Tamil nalam சேனல் வாடிக்கையாளருக்கு வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொடிசியா ஹாலில் C43 ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு தண்ணியை மென்னீராக்கிற கருவி ஸ்டால் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயிகளுக்கு வீடு இண்டஸ்ட்ரீஸ்க்கு எல்லாமே இந்த சால்ட் வாட்டர்னால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ராப்ளம்.
ஆமாங்க.
ஏன்னா நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
எஸ்பெஷலி விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர்னால வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத், பயிரோட க்ரோத்தே கம்மியாக இருக்கு.
ஆமாங்க.
அதே மாதிரி க்ரோத் வந்தாலும் ஈல்டு வர்றதில்லை. ஸோ அது வந்து விவசாயிகளாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. நான் வெள்ளாமை பண்ணுவாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க, ஃபெர்டிலைஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஃபெர்டிலைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் வாட்டராக இருந்ததுன்னா தண்ணியில இறங்கு, தண்ணியில மிக்சிங் ஆகி கீழே போகாது. அதே மாதிரி போனாலுமே தண்ணியில் இருக்கிற பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஹெவியாக இருக்கிறனாலங்க அந்த வேர்லாம் அப்சர்வ் பண்றது இல்லை.
சரிங்க. சரிங்க.
அப்போ அப்படி என்ன ஆகுன்னா அப்சர்வ் பண்ணாதனாலங்க போதுமான தண்ணி இன்டேக் எடுக்காதனால வளர்ச்சி குறைந்து ஈல்டும் கம்மியாயிருது.
சரிங்க. ஆ. ரைட்டுங்க.
இதை நிவர்த்தி பண்றதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வந்து அனலைஸ் பண்ணி நான் கடந்த 35 வருஷமா ஆர்த்தி கம்பரம் சொல்லி இண்டஸ்ட்ரி வச்சு நடத்திட்டு இருக்கேங்க.
சரி. சரி. சரிங்க.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களாக இருக்காங்க.
சரிங்க.
ரொம்ப நல்ல குவாலிட்டி மட்டும் தான் தயார் பண்ணுவாங்க.
சரிங்க.
முழு கேரண்டியும் கொடுப்போம்.
ம்.
ஒருவேளை கஸ்டமருக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி எடுத்துக்குவோம், 100% பேமெண்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
அந்த மாதிரி வரவே வராது. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ. சூப்பருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாய மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்கு.
சரிங்க.
நிறைய விவசாயி கொடுத்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க.
ஆ.
அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தோட்டம் சொந்த மதத்தில் நிறைய பேர் கூட்டிட்டு வந்து நிறைய புக் பண்ணியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மிஷினுக்கு மேலே இப்போ புக்கிங் ஆயிடுச்சு. எல்லாமே அட்வான்ஸ் பண்ணிட்டு
சரிங்க சரிங்க.
அண்ணா, இதோட யூசேஜ் சொல்லுங்க.
போயிருக்காங்க. ஆனால் இதோட யூசேஜ் பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ மேடம் உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக கேட்குறீங்க?
இப்போ நம்ம டேங்க்ல எல்லாம் வந்து உப்பு படிஞ்சு அந்த பைப்பே ஃபுல்லா உப்பாவே இருக்குங்கண்ணா. உப்பு தட்டி தட்டியே வெளியில எடுத்துடுறாங்க.
தட்டி எடுக்கிறீங்க.
அந்த அளவுக்கு
டேங்குனா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வீட்டுக்கு போய் யூஸ் பண்ணுறீங்க, அப்பார்ட்மெண்ட்டு, ஹாஸ்டலில் இருக்காங்க.
வீட்டு டேங்க், ஹாஸ்டல் டேங்க்
ஆக்சுவலாக வந்துங்க இந்த சால்ட் கணக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா நம் ஹார்ட் வாட்டராக இருக்கும்போது பைப்பில் வந்து டெபாசிட் ஆகிக்கும்.
நிறைய ஃபுல்லா
டெபாசிட் ஆச்சுன்னா அது வெளியே வராதுங்க. சரிங்களா? இப்போ நம்ம யூனிட் யூஸ் பண்ணும்போது, நம்ம இதை யூஸ் பண்ணும்போதுங்க ஹார்ட் வாட்டர் சாஃப்டாக மாறும்போது உள்ள இருக்கிற லேயர்லாம் சின்ன சின்ன சிப்பு சிப்பாகி தண்ணியோட தண்ணியே கலந்து வெளியே வந்துடும். ஃபர்தராக கட்டாதுங்க. ரொம்ப ஜாஸ்தியாக கட்டினா ஒரு டைம் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணா ஃபர்தராக கட்டாதுங்க.
தண்ணியோட இது சால்ட் மாறாதுங்க, பட் படியாது சால்ட்.
தண்ணியோட படியாதுங்க. தண்ணியோட டேஸ்ட் பெருசா மாறாது. ஏன்னா நம்ம சால்ட்டை வந்து செப்பரேட் பண்ணாதனால தண்ணியோட டேஸ்ட் மாறாதுங்க.
ஓகே,
டேஸ்ட் அப்படியே தான் இருக்கு. ரஃப் யூஸுக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. நீங்க ஆர்ஓ பிளான்ட்
வீட்டுக்கு, ட்ரிப்பு, அக்ரிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
அதாவது நீங்க அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணலாங்க, ட்ரிப் யூஸ் பண்ணலாம், டைரக்டா யூஸ் பண்ணலாங்க. வீடுகளுக்கு வந்து ரஃப் யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கரை பிடிக்கலாம் கம்மியாகுங்க. டைல்ஸை விலை விலை பிடிக்கிறது கம்மியாகுங்க.
சரிங்களா? அந்த ஃபோர்ஸ், ஏன்னா பைப் லைனை பிளாக் ஆயிடுச்சுன்னா தண்ணியோட ஃபோர்ஸ் கம்மியாகுது, அது கம்மியாகாதுங்க. நீங்க ஆர்ஓ பிளான்ட் வச்சிருந்தீங்கன்னா ஆர்ஓ பிளான்ட்ல வந்து உங்களுக்கு சால்ட்டுக்கு நம்ம ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அதுக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். அப்படின்னா என்ன, வேஸ்டேஜ் வாட்டர் ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. நம்ம யூனிட் மாட்டிட்டீங்கன்னா இது ஒரு ப்ராசஸிங்கை முடிக்கிற நிலைங்க, வேஸ்டேஜ் வாட்டர் கம்மியாகு. ஆட்டோமேட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா மெஸ் ரன்னிங் ஹவர்ஸ் கம்மியாகும் போது இபி பில், ஏன்னா எனக்கு இபி பில் தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இபி பில் நிறைய கம்மியாகு. அந்த கமர்ஷியல் யூசர்ஸ்லாம் வாங்கினாங்க நிறைய சேவ் பண்ணலாம்.
என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இதே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இன்ச்சு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 16,000 rupees, 23,000, 25,000, மூணு மாடல் வச்சிருக்கோம். டிடிஎஸ் லெவல் தண்ணியோட உப்புத்தன்மை பொறுத்து நம்ம செக் பண்ணி இப்போ கஸ்டமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தண்ணி எங்கள் இடத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதை வந்து நீங்களே செக் பண்ணி நாங்களே ஃபிட் பண்ணி தர்றோம் மேம்.
நீங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களாங்கண்ணா?
நாங்களே பிளம்பர் ஏர் பண்ணி ஃபிட் பண்ணி தர்றோம். ஒருவேளை அவங்க எங்க இடத்துக்கு வரணும்னா தாராளமாக எங்கள் ஃபேக்ட்ரிக்கு வரலாம், ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணலாங்க. அவங்க வந்தாலும்
ஃபேக்ட்ரி எங்கே இருக்குங்க சார்?
கேரண்டி இருக்காங்கண்ணா?
என்னோட ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா Aarthi compressor, Kovai NH main road, Karumathampatti, Kovai மாவட்டம்.
கேரண்டிலாம் எவ்வளோ நாளுங்கண்ணா?
மேடம்
கேரண்டி
கேரண்டி வாரண்டி எது மாதிரி இருக்குங்க?
கேரண்டி மாதிரி ஆக்சுவலாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட லைஃப் டைம் நல்லா இருக்கு. நாங்கள் 20 இயர்ஸ் வாரண்டி தர்றோம். விவசாயத்துக்கு 1 இயர் வந்து மணி பேக் கேரண்டி கொடுக்குறோம். அவங்க ஒரு ரூபாய் திருப்தி இல்லை அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேரண்டி 1 இயருக்கு மணி பேக் கேரண்டி கொடுக்குறோம். வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசம் கொடுக்குறோம் மேடம்.
வேற ஏதாவது இதுக்குன்னு மெயின்டெனன்ஸ் இருக்காங்கண்ணா? இதுக்குன்னு ஏதாவது மெயின்டெனன்ஸ் இருக்கா?
ஜீரோ மெயின்டெனன்ஸ், இதுல வந்து மெயின்டெனன்ஸே கிடையாது. ஒன்ஸ் மாட்டினா மறந்துடலாங்க, எந்த மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக சாஃப்ட்னர் போட்டீங்கன்னா உப்பு கரைச்சி ஊற்றணும், ரெக்ஸின் போடணும், க்ளீன் பண்ணணும், 15 நாளைக்கு ஒருக்கா நிறைய வேலை. அதோட வேலை நம்ம செய்ய போகுதுங்க.
இதில் உப்புக்களை மட்டும் தனியாக பிரித்து ஏதாவது வெளியே அனுப்புங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்களா?
இதுல உப்பை பிரிக்காதுன்னா இதுல வந்து எந்த ஒரு மாலிகூல்ஸும் செப்பரேட் பண்ணி எடுக்காது.
சரிங்க.
தண்ணீர் இருக்கிற மாலிகூல்ஸை பிரேக் தான் பண்ணுது.
ஆ
எல்லாமே தண்ணியோட தண்ணியா கலந்து வெளியே போயிடும்.
சரி சரிங்க. நீங்கள் அப்படியே வரும்போது திருப்பி உள்ள விட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க, அது
அது மேக்னெட்
அது வந்து ஆக்சுவலா வந்து அது என்னன்னா அது எப்படி வேலை செய்யணும்னு கேட்கறாங்க இல்லைங்களா?
அது என்ன இப்போ என்ன பண்ணிக்கிறீங்க? ஆமாங்க.
அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இது மேக்னெட் தான் அப்படிங்கிறக்காக அவங்க பாக்குறாங்க.
சரி.
ஒண்ணுமே இல்லைங்கன்னா எப்படி மேக்னெட் எப்படி வேலை செய்யணும்னு கேட்கறாங்க.
என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதுக்காக அந்த மேக்னெட் எப்படி ஒர்க் பண்ணுங்கிறதுக்காக இப்படி உள்ள வச்சு காமிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் பாக்குது இல்லைங்களா, அதை பாக்குறதுக்காக தான்
சரிங்க. சரி. ஆ ஆ ஆ ஆ ஓ, மேக்னெட் உள்ள இருக்கு.
மேக்னெட் உள்ள இருக்கு.
சரி சரிங்க.
அரை இன்ச்சுலேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் இருக்காங்கண்ணா.
இல்ல மேடம், ஆக்சுவலா மினிமம் சைஸ் 1 இன்ச்சுங்க.
1 இன்ச்.
1 இன்ச்சுல இருந்து 3 இன்ச்சு வரைக்கும் பண்றோம். 4 இன்ச்சு 5 இன்ச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. இருந்தாலுமே அரை இன்ச்சு இருந்ததுன்னா நீங்க ரெடியூஸ் பண்ணி மாட்டிக்கலாங்க.
இப்போ அரை இன்ச்சுலேருந்து ரெடியூசர் மாதிரி ஏதாவது ஓகேங்கண்ணா, thank you.
Okay, thank you sir. Thank you madam.
Okay sir, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார் அப்படியே.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்துங்க 9362334052.
ஆ சரிங்க. ஓகே, உங்கள் பேருங்க?
என்னோட பேர் ஆர்த்தி ரவி.
ஓகேங்க. Thank you sir.
Thank you.
Thank you.
Anna 9 3.